அதாவது Annamalai வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஹேபிச்சுவல் லையர்னா என்னன்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் 1, 20,000 புக் படித்தேன். பொய் நம்பர் 2, இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட, லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது. இப்போ மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பொய் பொய் பொய், Annamalaiனா பொய், பொய்னா Annamalai. இப்போ Annamalai சொல்றாரு ஒரே ஒரு ஹாட்லைன் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு. இந்த விஷயத்துக்காக 3 வருஷமா பாஜக என்ன பண்ணுச்சு, திமுக என்ன பண்ணுச்சுன்னா ஒண்ணுமே பண்ணல. அப்சல்யூட்லி நில், ஜீரோ. கோயம்புத்தூருக்குன்னு ஒரு டெவலப்மெண்ட் கூட கொண்டு வரவே இல்லை. ரெண்டு பேருமே கொண்டு வரல. ஒரு ஹாட்லைன் இருக்குன்னு சொல்றவர் 3 வருஷமா அவர் இருக்காரு, தலைவரா, மாநில தலைவரா இருக்காரு. ஆனாலும் ஏன்னா அவர் எம்பி ஆனாதான் அவங்க Modi அவர்கள் வந்து போன் எடுப்பாரா? இல்ல இல்ல. இங்க இருக்கிறவங்களே சொல்றாங்க எத்தனையோ முறை போய் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கிட்டாங்க அப்ளிகேஷன், ஆனா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அப்ப 3 வருஷமா நீங்க அப்ளிகேஷன் அது இதெல்லாம் வாங்கி எந்தமே நீங்க அந்த ஹாட்லைன் அது இதுன்னு சொல்றீங்களா, அப்படி சொல்லி உங்களால வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் இங்க இருக்கிற மக்களுக்கு சிறு குறு தொழில் கொண்டு வர முடியலன்னா இப்ப நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் நீங்க சொல்றது அப்பட்டமான பொய். இதையெல்லாம் தாண்டி கோயம்புத்தூருக்கு நம்ம வந்து எடப்பாடியார் அவர்களும் மாண்பு எஸ்பி வேலுமணியன் அவர்களும் ஸ்மார்ட் சிட்டியாக இருக்கட்டும், பாலங்களாக இருக்கட்டும், லேக்காக இருக்கட்டும், இதெல்லாம் இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் வந்து இதை கொச்சைப்படுத்துகிற மாதிரி என்ன சொல்றாரு Annamalai, 40% கரப்ஷன் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன்னா, ஏசியாவிலேயே எப்படிங்க, ஆசியாவிலேயே கோயம்புத்தூரோட ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வந்து ரொம்ப கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட் நல்லா இருக்கு, நம்பர் 1 இருக்குன்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்தது மத்திய அரசு. அதே மாதிரி உள்ளாட்சித்துறையில இவ்வளோ நல்லா கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி இதெல்லாம் யூஸ் பண்ணி உள்ளாட்சித்துறையில் நல்லா பண்ணதுக்கு 143 விருதுகளை கொடுத்தது மத்திய அரசு. அது எப்படிங்க நீங்க 40% கமிஷன் வாங்குற ஒருத்தருக்கு விருது கொடுப்பீங்க? இது எப்படிங்க சாத்தியம்? அப்ப நீங்க என்ன காசு வாங்கிட்டு விருது கொடுத்தீங்களா? இது வந்து முற்றிலும் தவறு. அதாவது Annamalai வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் பர்சனலாக எதுவும் பேச வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஹேபிச்சுவல் லையர்னா என்னன்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் 1, 20,000 புக் படித்தேன். 13,000-14,000 நாட்கள் வளர்ந்துட்டு 20,000 புக் படிக்க முடியாது. பொய் நம்பர் 2, இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட, லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது. இப்போ மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பொய் நம்பர் 3, எங்கள் அப்பா வந்து எனக்கு கோட்டால வாங்கி கொடுத்தேன் 2 நாள் முன்னாடி சொன்னீங்க. இங்கே இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் கூட அதை ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி சொன்னீங்க. நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம். பட் அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அரைகண்ட மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்கள் வேணா போய் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னா, அவர் ஒரு விஷயத்த சொன்னால் அவரு தான் அதை ப்ரூவ் பண்ணணும். மீடியா துறை நண்பர்கள் வந்து போய் செக் பண்ணி சொல்ல முடியுமா? அதை தாண்டி கேள்வி கேட்டப்ப கூட நான் பார்த்தேன், இந்த டாக்குமெண்ட் தெரியுமா, அந்த டாக்குமெண்ட் தெரியுமா, இது இந்த பாலிசி படிச்சிருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்ரெசிவாக பேசிட்டு இருந்தார். ஸோ அதனால் இந்த மாதிரி பொய் பொய் பொய், Annamalaiனா பொய், பொய்னா Annamalai, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவர் என்ன நினச்சிக்கிறார், என்ன வேணா சொல்லிக்கலாம், எப்போ வேணா சொல்லிக்கலாம், அதுக்கப்புறம் சொல்லிட்டு கடந்து போயிடலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அதுக்கு மீறி கேள்வி கேட்டால் மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு சொல்ற நிலையில தான் அவர் இருக்கார். இப்படிப்பட்ட ஒருவர்னால கண்டிப்பாக கோயம்புத்தூர் டெவலப்மெண்ட் கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிறத 100% மக்களே நம்புறாங்க.